இவ்வளவு நாளா ஃபகத் அவர் கூட சண்டைன்னு எல்லாருமே சொல்லிட்டு இருந்ததுக்கு nazriya சரியான பதிலடியை கொடுத்துட்டாங்க. எல்லா பிரபலங்களும் onam இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா கொண்டாடி இருக்காங்க. premji அவங்களுடைய வீட்டுல பெரிய விசேஷம் நடந்திருக்கு. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். nazriya அவங்களும் ஃபகத் அவங்களும் எல்லாருக்குமே தெரியும். தமிழ் சினிமாவுல இப்ப ஃபகத் அவர் தனக்குன்னு தனி இடத்தை பிடிச்சுக்கிட்டு இருக்காரு. நல்லாவே அவருடைய நடிப்பை வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காரு. அந்த வகையில nazriya அவங்களும் ஃபகத் அவங்களும் பிரிஞ்சிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து இப்ப ஒன்னா இல்ல, அவங்க விவாகரத்து வாங்க போறாங்க, ஃபகத் அவருக்கு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்கு அப்படி இப்படின்னு வதந்திகளை கிளப்பி விட்ட எல்லாருக்குமே பதிலடி கொடுக்கிற மாதிரி nazriya அவங்க onam பண்டிகையை கொண்டாடின ஒரு வீடியோவையே பதிவிட்டிருக்காங்க. அதுல கூடவே அவங்க பெட்டும் இருக்குங்க. ரொம்ப அழகா இந்த புகைப்படத்தை அவங்க பதிவிட்டதும் ரொம்ப அழகான ஜோடி அப்படின்னு எல்லாம் கூட நிறைய பேர் வந்து கருத்துக்களை எல்லாம் பதிவிட்டிருக்காங்க. onam வாழ்த்துக்களையும் நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம சார்பாகவும் onam வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். அதே போலதான் நிறைய பிரபலங்கள் வந்து இன்னைக்கு onam பண்டிகையை கொண்டாடி இருக்காங்க. புகைப்படங்கள் எல்லாம் பதிவிட்டிருந்தாங்க. அந்த வகையில இப்ப மலையாள சினிமாவுல லோகாங்கிற படத்தை ரொம்பவே நல்லா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்துல இதுவரைக்கும் நடிகைகள் யாருமே பண்ணாத ஒரு சாதனைய கல்யாணி பிரியதர்ஷன் அவங்க பண்ணியிருக்காங்க. நூறு கோடி அளவுக்கு கல்யாணி பிரியதர்ஷன் அவங்க முதல் முறையா நடிகைகள் நடிச்சு நூறு கோடி வசூல் வாங்கின ஒரு படம்னு சொல்லி பெயர் எடுத்திருக்காங்க. இந்த படத்துக்கு இவங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. எல்லாருமே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த நூறு கோடி வசூல், அதாவது நடிகைகள்ல நூறு கோடி வாங்கினது கல்யாணி பிரியதர்ஷன் அவங்க தான் அப்படின்னு சொல்லி தென்னிந்திய சினிமா வரலாற்றிலேயே நடிகைய மையமா கொண்ட படத்துல இதுதான் பயங்கர ஹிட் படம் அப்படின்னு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. கல்யாணி பிரியதர்ஷன் அவங்களுக்கு இப்ப நிறையவே வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சிருச்சு. மறுபடியும் அவங்க வேற மாதிரி நடிச்சிருக்காங்க அப்படின்னு ரசிகர்களும் பயங்கரமா பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். premji அவங்களுடைய வீட்டுல சந்தோஷமான விஷயங்க, அவங்களுடைய மனைவிக்கு இப்ப வளகாப்பு நடத்தி இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா விருந்தினர்கள், உறவினர்கள் அப்படின்னு சொல்லி எல்லார் கூடயும் எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள் எல்லாம் பதிவிட்டிருக்காங்க. நிறைய சினிமா பிரபலங்களும் நேர்ல போய் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. ரொம்ப அழகா வந்து இந்த புகைப்படங்கள் எல்லாம் பதிவிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன்ஸ், எப்பவும் சந்தோஷமா இருங்க அப்படின்னு எல்லாம் கூட ரசிகர்கள் நிறைய வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. premji எப்பவுமே நிறைய ஃபன் எல்லாம் பண்ணிட்டு இருப்பாரு. இன்னைக்கு இந்த புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் இதே போல எப்பவும் சந்தோஷமா இருங்க அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. இவங்களை பத்தி எத்தனையோ வதந்திகள் எல்லாம் வந்துச்சு, எதையும் கண்டுக்காம ரொம்ப சந்தோஷமா இப்ப அவங்களுடைய வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு onam பண்டிகையை கொண்டாடின பிரபலங்களுடைய புகைப்படங்கள், வீடியோக்களை பார்க்கலாம். இது போல இன்னும் நிறைய சினிமா தகவலை நீங்க தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.